6 மாதம் ஒரு தரம், 6 மாதம் இரு தரம், 6 மாதம் மூன்று தரம். எதற்காக இந்த ஏலம் என்று தானே நினைக்கின்றீர்கள்? இந்த ஏலத்திற்கான காரணத்தை பின்பு கூறுகின்றேன். தவெக கட்சியின் தலைவர் திரு விஜய் அவர்களை நாகரிகத்தோடும் கண்ணியத்தோடும் விமர்சனம் செய்பவர்களுக்கான வீடியோ இது அல்ல என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன். தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களை அவதூறாக, கேவலமாக, நாகரிகம் இல்லாமல் அநாகரிகமாக பேசும் சில யூடியூபர்ஸ்களுக்காக இந்த பதிவை இடுகின்றேன். நீங்கள் காசு சம்பாதிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு கட்சியின் தலைவரை எந்த அளவுக்கு தரைக்குறைவாக பேச முடியுமோ அதைவிட கேவலமாக பேசுகின்றீர்கள். நீங்கள் எல்லாம் மனசாட்சி உள்ளவர்களா என்று கேள்வி உங்களுக்கு எழுகிறதா என்று யோசித்து பாருங்கள். தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களை ஏன் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்ற சரியான காரணத்தை சொல்லிவிடுங்கள். நிச்சயமாக ஒரு காரணத்தை கூட உங்களால் சொல்ல இயலாது. சினிமாக்காரன் என்று சொல்வதற்கும் இங்கு தகுதி இல்லை யாருக்கும். கரூருக்கு முன் கரூருக்கு பின் என்று பேசுவதற்கு கூட இங்கு உங்களை போன்ற கேவலமாக பேசும் நபர்களுக்கு தகுதி இல்லை. பெண்கள் விஷயங்களை பற்றி பேசவே வேண்டாம், அது அவரவர் சொந்த விஷயம். இங்கு யாரும் மதிப்பிற்குரிய அண்ணாவோ காமராஜரோ கக்கனும் இல்லை என்பதை தெரிய வேண்டும். இப்படி எல்லா விஷயத்திலும் விஜய் அவர்களை நீங்கள் ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது எந்த விதத்திலும் தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்கள் சோரம் போனதில்லை. ஒரு நல்ல விஷயத்தை செய்வதற்காக இந்த தமிழ்நாட்டு மக்களுக்கு நல்ல விஷயத்தை செய்ய வேண்டும் என்று ஒரு கட்சியை துவங்கி அந்த கட்சியின் மூலம் பல நல்ல திட்டங்களை இந்த மக்களுக்கு செய்ய ஆசைப்பட்ட ஒரு கட்சியின் தலைவரை இதுவரை தேர்தலில் கூட நிற்காத இந்த சூழ்நிலையில் எந்தெந்த கேள்விகளை முன்வைத்து எப்படியெல்லாம் அவரை வேரோடு அழிக்க முடியும் என்று சபதம் செய்து கொண்டு யாரோ தரும் காசிற்காகவும் யூடியூப்பில் வரும் வருமானத்திற்காகவும் நாகரிகம் இல்லாமலும் அநாகரிகமாகவும் பேசும் சில யூடியூபர்ஸ்களே, நிச்சயமாக உங்கள் மனம் ஒரு நாள் உங்களை பார்த்து சிரிக்கும், கேள்வி கேட்கும். நாம் எவ்வளவு கேவலமாக விஜய் அவர்களை யூடியூப்பில் பேசியிருக்கின்றோம், திட்டியிருக்கிறோம் என்று. திட்டுங்கள், இன்னும் 6 மாதங்கள் தான் இருக்கிறது. 6 மாதம் ஒரு தரம், 6 மாதம் இரு தரம், 6 மாதம் மூன்று தரம். இந்த ஏலம் முடிவதற்குள் எவ்வளவு கேவலமாக தவெக கட்சியின் தலைவரை திட்ட முடியுமோ திட்டுங்கள். காரணம், 6 மாதங்களுக்கு பிறகு, 6 மாதங்களுக்கு பிறகு ஒரு வீடியோ கூட தவெக கட்சியின் தலைவர் விஜய் அவர்களை பற்றி உங்களை போன்ற கேவலமானவர்கள் பதிவிட முடியாது என்பதை ஆணித்தரமாக சொல்ல கடமைப்படுகின்றேன். எவ்வளவுக்கு விஜய் அவர்களை திட்ட முடியுமோ, எவ்வளவுக்கு தவெக கட்சியை சாட முடியுமோ, மனசாட்சியை ஒதுக்கி வைத்துவிட்டு எந்த அளவுக்கு கேவலமாக பேசி யூடியூபில் பணம் சம்பாதிக்க முடியுமோ, அல்லது மற்றவர்கள் கொடுக்கும் காசிற்காக விஜய் அவர்களை எவ்வளவு அநாகரிகமாக பேச முடியுமோ பேசிக்கொள்ளுங்கள். 6 மாதம் ஒரு தரம், 6 மாதம் இரு தரம், 6 மாதம் மூன்று தரம். இந்த ஏலம் 6 மாதங்களுக்கு மட்டுமே. பேசி தீர்த்து கொள்ளுங்கள். உங்கள் அற்ப காசுகளை சம்பாதித்துக் கொள்ளுங்கள்.